ஏய், கிளாஸ்க்கு வராம இந்த டைம்ல எங்கடி போற?
நீ வேணா கிளாஸ்க்கு போ, நான் வெளில போறேன். காட்டன் கேண்டி விற்கிது.
என்னது, வெளில போறியா? அடியே, நம்மளாம் வெளில போறதெல்லாம் சேஃப் கிடையாது. பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ உலகத்துல சேஃபே இல்லாம இருக்கு. நீ எங்கேயும் போகாத, அம்மா சொல்லியிருக்காங்க.
அப்படிலாம் எதுவும் கிடையாதுடி. அம்மாலாம் நம்மளை பயமுறுத்துறதுக்காக சொல்லுவாங்க. சரி ஓகே பாய், நான் போகிறேன். அங்கிள் அங்கிள், எனக்கு கேண்டி வேணும்.
நம்மளை இந்த கடைக்காரன் நினைச்சிருச்சு போல. எப்படியாச்சும் இந்த பொண்ணை பிளான் பண்ணி யாருக்கும் தெரியாம இந்த இடத்துல இருந்து தூக்கிட்டு போயிடணும்.
சொல்லு பாப்பா, உனக்கு கேண்டி வேணுமா? இரு, நான் எடுத்து தரேன். இந்த பாப்பா, கேண்டி தீந்து போயிடுச்சு, இந்த பிரெட்டை சாப்பிடு. Okay, thanks uncle.
என்ன இந்த பாப்பா பாட்டுக்கு போகுது? இம்மா பாப்பா, இப்போ நீ எங்க போற?
நான் இப்போ வீட்டுக்கு போகிறேன் அங்கிள். ஆனால் எப்படி போகிறதுன்னு தான் தெரியல. வெளியில் ஆட்டோஸ் நிற்கும், ஆட்டோவில் தான் போகணும்.
ஏன் பாப்பா நீ ஆட்டோல போய் கஷ்டப்படணும்? நான் வெளியே கார் வச்சிருக்கேன், வா கூட்டிட்டு போறேன்.
ரொம்ப thanks uncle. Uncle, என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க? இது என்ன இடம்?
ஏ புள்ள, இது என்னோட இடம். நான் உன்னை உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணுன்னுலாம் அழைச்சிட்டு வரல. உன்னை நான் இன்னைக்கு நைட்டே வேற ஒரு பார்ட்டிக்கு விற்க போகிறேன். அது நீ எந்த சவுண்டும் போடாமல் கம்முன்னு இருக்கணும்.
என்னது, என்ன விற்க போறீங்களா? ஆனால் அங்கிள், நீங்கள் என்னை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு தானே சொன்னீங்க. நான் யார் பேச்சையும் கேட்காம வெளில வந்தது என் தப்பா போச்சு. நான் இப்போ உடனே வீட்டுக்கு போய் ஆகணும்.
எங்க ஓட பாக்குற? நில்லு.
ஒரு வழியா அங்கேருந்து தப்பிச்சு வெளில வந்தாச்சு. நம்ம எப்படியாச்சும் இந்த இடத்த விட்டு போய் ஆகணும், இல்லைன்னா அவர் வந்துருவாரு.
ஏய் சொல்லுடி, தனியா போனே என்னாச்சு? அம்மா, நீ ஏன் பயந்துட்டு இருக்க?
நான் காட்டன் கேண்டி ஷாப் போனேன்னா அங்கே ஒரு அங்கிள் இருந்தார். அவர் என்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாருடி. என்ன அதுக்கப்புறம் யார்கிட்டயோ விற்க போறேன்னு சொன்னாரு. நான் அவரை பிடிச்சி தள்ளிட்டு கஷ்டப்பட்டு அங்கேருந்து இப்படி தப்பிச்சு வந்துட்டேன். நான் செஞ்சது பெரிய தப்புடி. நான் வெளில போயிருக்கவே கூடாது.
பயப்படாதடி, நான் தான் சொன்னேன்ல. நீ சொல்லி கேட்கும் போதே எனக்கு நடுங்குதே. நீ அந்த சிச்சுவேஷன்ல என்னடி பண்ண? நான் சொல்லும் போதே கேட்டுக்கலாம்ல. இதுக்கப்புறம் யார் பேச்சும் கேட்காம வெளில போகாத.
ம் சரிடி. குழந்தைங்களா, இன்னைக்கு நான் செஞ்ச தப்ப நீங்களும் செஞ்சிடாதீங்க. அப்பா அம்மா பேச்சை கேட்காம நீங்க எங்கேயும் தனியா வெளியே போகாதீங்க. பத்திரமா இருங்க.
இன்னைக்கு என் ஃப்ரெண்டுக்கு நடந்த கொடுமை நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம். So be careful.